தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் காளி ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிட்ருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவானது ஒரு அனுபவ பதிவுங்க. எதை பற்றினது அப்படின்னா, குருக்கிட்ட இருந்து நான் ஒரு மந்திரம் வாங்கி அதை பயன்படுத்தி அதில் கிடைத்த ஒரு அனுபவத்தை தான் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். இதே அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு குருவுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு வருஷம் இருக்குங்க, குருக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். என்னென்னா, என்னை எப்பவும் கூட இருந்து பாதுகாப்பு கொடுத்து என்னை வழிநடத்தக்கூடிய ஒரு மந்திரம் எனக்கு வேணும். அந்த தெய்வம் வந்து எனக்கு அந்த உறுதுணையாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், என்னைய நல்லவை கெட்டவைகள்லேருந்து என்னை பாதுகாத்து வழி நடத்தணும், அதற்கு ஒரு மந்திரம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேங்க. அவர் சரிப்பா, இந்த நான் ஒரு மந்திரம் தர்றேன், இதைய பயன்படுத்தி பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் கொடுத்தாருங்க. அதை கேட்டதும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா நான் எதிர்பார்த்தது எப்படின்னா, குரு கொடுக்குறாரு, எப்படி ஒரு 10-15 லைன் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவர் கொடுத்தது ஒரே ஒரு லைன். அந்த ஒரு லைன் மந்திரத்தை பார்த்து எனக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. அது எனக்குள்ளே இருந்தாலும் நான் அதை வெளிப்படுத்தலை. ஏன்னா குரு கொடுத்துருக்காரு, இது எப்படி நம்ம எனக்கு பெரிய மந்திரமாக வேணும் அப்படின்னு எப்படியெல்லாம் கேட்குறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துச்சு. இந்த தயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நீ நினச்ச அந்த 10-15 லைனையும் மொத்தமாக சேர்த்துனா தான் இந்த ஒரு லைனு, போய் இதையை வந்து பயிற்சி பண்ணிப்பார், போய் தினமும் சொல்லி பயிற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். நானும் அந்த மந்திரத்தை தினமும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு சமீபமாக பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் 7.5 மாதம் இருக்கும், 7-8 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். இங்கே காரைக்குடி தெரியுங்களா? அந்த காரைக்குடி பக்கத்தில் ஒரு 10-12 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஊர். அவங்க அந்த ஊரை வந்து சொல்ல வேண்டாம், எங்கள் பேர் எதுவும் தெரியப்படுத்த வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த பதிவு போடும்போது அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கும்போது உங்கள் ஊர் பேரும் எங்கள் பேரும் சொல்ல வேண்டாங்க, மற்றபடி நீங்கள் இந்த பதிவை போடலாம் அப்படின்னு சொன்னதுனால சொல்கிறேன். காரைக்குடியிலேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் இருக்குங்க. அது ஒரு கிராமம். அங்கே ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜின்னுனால பிரச்சனை இருந்ததுங்க. ஒரு இந்து குடும்பம்தான் இருந்தாலும் இந்த பையன் எங்கேயோ போன இடத்துல ஒரு ஜின்னுனால் அஃபெக்ட் ஆகிருக்கான். அது பரிசோதித்து பார்க்கும்போது அது வந்து ஏவலாக வந்திருக்குது அப்படிங்கிறது அந்த அன்னைக்கு பூஜையில் அது தன்னுடைய வாயினால் சொல்லுச்சுங்க. சரிங்களா? அப்போ இந்த பிரச்சனைக்காக நம்மக்கிட்ட வர்றாங்க. நம்ம இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக அந்த கிராமத்துக்கு போகிறோம். முன்னத்த நாளே கிளம்பி போயிட்டோம். பூஜை செய்யக்கூடிய இடங்களெல்லாம் தேர்வு செய்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அவங்க வீட்டில் வச்சுட்டு அந்த அன்னைக்கு சாயந்தரமாக ஒரு 7 மணிங்கும் போது பூஜை தொடங்குகிறோம். பூஜை தொடங்கி கொஞ்சம் நேரம் ஆனதுமே பார்த்திங்கன்னா நல்ல மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் அந்த பூஜையோட இதில் பார்த்திங்கன்னா அந்த ஜின்னை வந்து அது மூலியமாக அதோடைய வாய் மூலியமாகவே தன்னுடைய வரலாறெல்லாம் சொல்லி யார் அனுப்பிச்சாங்க, அவங்க யார் என்னங்கிற விவரம் எல்லாம் சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் அதைய வந்து பிடிச்சு ஒரு குடுவையிலையும் அடைச்சாச்சு. இப்போது பூஜை வந்து முடிஞ்சது. ஏகதேசம் ஒரு 1 மணி அப்படிங்கும்போது பூஜை முடிஞ்சதுங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. ஜின்னையும் குடுவையில் அடைச்சாச்சு. இன்னும் இது எல்லாத்தையும் கொண்டுட்டு மயானத்துக்கு போகணும். இவங்ககிட்ட இங்கே மயானம் எங்கே இருக்குதுன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் போகணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி போகணும் அப்படின்னா காட்டு வழியாக தான் போக முடியுமே தவிர அதுக்கு கார்லேயோ பைக்லேயோ போகிற அளவுக்கு வசதி இல்லை. ஏன்னா அப்புறம் மழைக்காலமாக ஆகிப்போச்சு. மழைக்காலத்தில் எல்லாம் தண்ணி நிற்கிறனால வண்டியெல்லாம் உள்ளே போனால் சிக்கிக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால் நடந்தே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மழை வேறு பேஞ்சிட்ருக்குது. அப்போது சரி கொஞ்சம் மழை விட்டதும் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஒரு 1:30 மணி பக்கம் இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை அப்படியே நிற்க ஆரம்பிச்சது. நின்னதும் அங்கேருந்து அவங்க வீட்டில் இருந்து அப்படியே கிளம்பி போகிறோம். நான், என்னுடைய கூட வந்த என்னுடைய சிஷ்யர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உள்ளூர்காரர், அவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நேராக வந்து அவங்க மயானத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம். மெயின் ரோட்லேயே ஒரு அரை கிலோமீட்டர் போய் மெயின் ரோட்டிலேருந்து காட்டு வழி பாதையில் ஒரு 1/4 கிலோமீட்டர் போகணுங்க. அந்த காட்டு வழி பாதையை வந்து பார்த்திங்கன்னா பூரா கருவேல மரங்கள் தான். அவங்க வந்து பிரதானமாக கம்மாக்கரை இருக்குது. அந்த கம்மாயின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதுக்குள்ளே தான் அந்த மயானம் இருக்குது. கம்மாயோட ஒரு கரையில் மயானம் இருக்குது. பூராமே வந்து இந்த வேலி மரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கருவேலங்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த கறிக்கெல்லாம் வெட்டுவாங்க தெரியுங்களா, அடுப்பு கறிக்கு. அந்த மரங்கள் இருக்கிற ஏரியா தான். மரமெல்லாம் வெட்டிட்டாங்க. அதனால் காடு நல்லா வெட்டார வழியாக தெரியுது. ஆனால் மழை கருக்கள் இருக்கிறதுனாலையும் இருட்டாக இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு மயானம் சரியாக தெரியல. ஆனால் பூஜை பண்ணும்போதோ பூஜை முடித்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதும் நான் நார்மலாக தான் இருக்கிறேன். அந்த மயானம் இருக்கிற அந்த எல்லைக்கு கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ எனக்குள்ள ஒரு பதட்டம், அது பயமா இல்லை என்னன்னு சொல்ல தெரியல, ஒரு பதட்டம் உள்ளுக்குள்ளே ஒரு பட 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 படன்னு இருக்குது. அப்போ வந்து நான் வந்து என்னுடைய காளியம்மாவை நினச்சி நான் வந்து உள்ளுக்குள்ளே வேண்டுறேன். காளியம்மா இந்த மாதிரி என்னன்னு தெரியல, எனக்குள்ளே ஏதோ ஒரு படபடப்பாக இருக்குது, இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியல, என் கூட இருந்து என்னை பாதுகாத்து கூட்டிகிட்டு வந்துரு, என் கூடையும் என்னை நம்பி கூட வந்திருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, போகிற காரியமும் எந்த தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வேண்டிட்டு அங்கேருந்து அப்படியே அந்த மெயின் ரோட்டில் இருந்து அந்த காட்டு வழி பாதையில் நடக்க ஆரம்பிக்கிறோம். நடக்க ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு எரியிற வெளிச்சம் நல்லா தெரியுதுங்க. ஒரு விளக்கு எரிஞ்சிட்ருக்குது. நான் கேட்டேன் உள்ளூர்காரர்கிட்ட, என்னங்க அங்கே ஏதோ விளக்கு எரியிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வந்து ஒரு பத்ரகாளி கோயில் இருக்குது, சுடுகாட்டு எல்லையில் பத்ரகாளியோட கோயில் இருக்குது, அங்கே தான் அந்த விளக்கு எரிய மாட்டிருக்குது, அந்த வெளிச்சம்தான் தெரியுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படிங்களா சரி அப்படின்னு எனக்குள்ளே ஒரு தைரியம் வந்துருச்சு. சரி அங்கே நம்ம காளியம்மா இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனை, எது வந்தாலும் காளியம்மா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறோம். நடந்து உள்ளே போய் அந்த மயானத்து எல்லைக்கு போனதுமே எனக்கு இப்போ அந்த இருந்த பதட்டம் இன்னுமே அதிகமாகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த விஷயம் அந்த மாதிரி. அந்த இடத்துல பத்ரகாளிக்குன்னு கோயில் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது எப்படி இருந்தது அப்படின்னா ஒரு 4 அடிக்கு 4 அடியில் ஒரு மேடை மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. கட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயம்புவாக ஒரு கல் எடுத்து வச்சு அந்த கல்லில் பத்ரகாளியாக நினச்சி அதை வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவப்பு துணி கட்டியிருக்காங்க. பக்கத்தில் ஒரு திரிசூலம் ஒன்று நட்டியிருக்காங்க. அங்கே அந்த எரிஞ்சிட்டு இருந்துச்சு பார்த்திங்களா விளக்கு, தூரத்துலேருந்து பார்த்தோம்ல, அந்த விளக்கு அங்கே இருக்குது, ஆனால் எரியலை. அந்த விளக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற திரியுமே வந்து முன்னாடி யாரோ பற்ற வச்சது திரி வரைக்கும் ஃபுல்லாக எரிஞ்சு போய் அதுக்கு மேலே அந்த மழை பேஞ்ச தண்ணி ஃபுல்லாக நிரம்பி இருக்குது.
அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, சரி காளியம்மா வந்து நம்ம கூட தான் இருக்காங்க, நான் இருக்கிற மகனே நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கூட துணைக்கு நான் இருக்கிற, தைரியமாக நீ போய் உன்னுடைய வேலை செய்ய அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கூட இருந்து வழிகாட்டுறாங்கன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த தைரியமாக போனேன். போயிட்டு அந்த குடுவை எப்படி அதுக்கு சில பூஜைகள்லாம் பண்ணி மயானத்தில் அதையெல்லாம் புதைச்சிட்டு மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் மயானத்தில் என்ன செய்யணுமோ அந்த காரியம் எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அந்த இடத்துல ஒரு சூடம் பற்ற வச்சு அங்கேருந்த பத்ரகாளிக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து நாங்கள் திரும்பி வந்தோங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு விஷயம், நான் கொஞ்சம் அந்த பூஜையெல்லாம் முடித்து ஒரு அந்த சம்மந்தப்பட்டவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆசுவாசமாக உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் யோசனை பண்ணேன். இத்தனை நாள் நம்ம வந்து மந்திரம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து அவர் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்தாரு, இந்த மந்திரம் ஜெபிச்சேன்னா நீ எந்த தெய்வத்தை நினச்சி ஜெபிக்கிறியோ அந்த தெய்வம் உனக்கு துணையாக வரும், உன்னை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா? அந்த உண்மை எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு கொடுத்த அந்த ஒரு வரி மந்திரம்தான் அந்த அன்னைக்கு அந்த ஜின்னு கேஸில், ஜின்னு சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து நம்ம பண்ண கேஸில் என்னையும் சரி, என் கூட வந்த சிஷியர்களையும் சரி, அந்த உள்ளூர்காரரையும் சரி, உயிரோட திருப்பி அந்த எல்லையை தாண்டி விட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த ஒரு வரி மந்திரம்தான் முக்கிய காரணம். சரிங்களா? அந்த மந்திரம் தான் எங்கள் எல்லாத்தையும் காத்து நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் சத்தியம், சத்தியம், சத்தியம். சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை வந்து நான் மட்டுமே பயன்படுத்தினா போதுமா? நீங்களும் பயன்படுத்தணும் இல்லையா? இது நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சாதாரண ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் இந்த மந்திரம் பலனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மந்திரத்தை கொடுக்குறேன். இப்போது இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ஜபிக்கிறதுக்கு எந்த காலம் நேரம் எதுவுமே தேவையில்லை. சரிங்களா? உடல் சுத்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படின்னா உங்களுடைய மனசளவுக்கு தான். நீங்கள் குளிச்சுட்டு தான் உட்காரணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. சரிங்களா? அந்த நேரத்தில், அந்த மந்திரம் ஜபிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய மனது அமைதியாக இருந்தால் அதுவே போதுங்க. சரிங்களா? மற்றபடி எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாங்க. சரிங்களா? மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் உங்களுடைய தெய்வத்துடைய பேர், அதுக்கு அடுத்தது நம ஓம். இதுதான் அந்த மந்திரம். ஓம் உங்கள் தெய்வத்துடைய பெயர் சேர்த்துங்க, நம ஓம் அப்படின்னு சேர்த்துங்க. இப்போ நான் வந்து அகோரக்காளி வழிபாடுறதுனால ஓம் அகோரக்காளி நம ஓம் அப்படின்னு நான் மந்திர ஜபம் பண்ணேன். நீங்கள் வந்து ஒரு கருப்புசாமி உபாசகராக இருந்தீங்க அப்படின்னா, கருப்புசாமியை வழிபடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா ஓம் கருப்புசாமியை நம ஓம் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கும்பிடக்கூடியவங்க, ஒரு விநாயகர் கும்பிடக்கூடியவங்க அப்படின்னாலும் அதே மாதிரி ஓம் சொல்லி அதுக்கப்புறம் தெய்வத்துடைய பெயர் சொல்லி அதுக்கப்புறம் நம அப்படின்னு சொல்லி கடைசியாக ஓம் சொல்லுங்கள். சரிங்களா? இப்படி இந்த மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிங்க. கண்டிப்பாக எனக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். அது அமானுஷ்யமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. என் தொழில் அந்த மாதிரி, அதனால் எனக்கு இந்த அமானுஷ்யம் நடந்தது. இதுவே நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பஸ்தராக இருக்கீங்கன்னா உங்களை அந்த தெய்வம் எப்படி வழி நடத்தணுமோ அந்த வழியில் உங்களை வழி நடத்தி கொண்டு போகும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. இது என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய குருநாதர் அருள்னால் கிடைச்ச ஒரு உண்மை. இதை நான் இன்றைக்கும் அதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். என்னுடைய சிஷியர்களுக்கும் கொடுத்துருக்கேன், அவங்களும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நீங்களும் பயன்படுத்தி இதனுடைய அனுபவத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இந்த காளியம்மாவுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு எல்லாம் வல்ல சகல செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் காளியம்மாவை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இது மாதிரி என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த சில அமானுஷ்யமான விஷயங்களையும் அதற்கு நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணினேன் அப்படிங்கிற விஷயங்களையும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.